Kalyanamalai digital மீடியாவின் மகளிர் தின சிறப்பு பட்டிமன்றம் வழக்கறிஞர் சுமதி தலைமையில் பெண்கள் பங்கேற்கும் கலகலப்பான நிகழ்ச்சி. பெண்கள் முழுவதுமாக முன்னேறிவிட்டார்கள் என்பது வெற்று சொற்களே நிதர்சனமான உண்மையே.
நான் லஞ்ச்னா அவர் டிஃபன், நான் கூட்டுறேன்னா அவர் சமைப்பாரு. அடுத்து அனுகிரக கண்டிப்பா சொல்லுவாங்க, இதை நான் ஒத்துக்கிறேன். அவங்கள மாதிரி ஹஸ்பண்ட் கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். உண்மையாவே எனக்கு வருங்காலத்தில் அப்படி கிடைக்கணும்னு கடவுள்கிட்ட கூட வேண்டிக்கிறேன்.
அவங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, கல்யாணத்துக்கு பிறகு பெண்கள் கிச்சனுக்குள்ள இருப்பாங்கன்னு அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா பாவம், அவங்களுக்கு இன்னும் கல்யாணம் ஆகாததுனால நிறைய விஷயம் தெரியல. கல்யாணம் ஆயிடுச்சுன்னா தான் உண்மை புரியும்.
அனுகிரகா அவர்கள் பேசினாங்க, கல்யாணம் முடிச்சு பாருங்க, பெண்கள் எத்தனை கேள்வி கேட்குறாங்கன்னு தெரியும். நீங்கள் உங்கள் கணவனை பார்த்து கேட்கிற கேள்வி இருக்கிறதே, அது நீங்க உங்க பெட்ரூம்குள்ள வச்சு கேட்பீங்க. ஆனால் உங்கள் கணவன் உங்களை பார்த்து கேட்கிற கேள்விகள் நடு ஹாலில் வச்சு கேட்பாரு, எங்க போற, எப்ப வர, எத்தனை வர.
நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்க. வெளியூருக்கெல்லாம் படிக்க போவேணாம், நைட் ஷிஃப்ட்டுக்கெல்லாம் ஒன்றும் போவேணாம், மீடியாக்கெல்லாம் போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற குரல்களுக்கு மத்தியில் நாலு பேர் என்ன சொன்னாலும் பரவாயில்லை, நாளை எனது கனவை நான் நிறைவடைய செய்ய நான் ஓடிக்கொண்டே இருப்பேன். அதைத்தாங்க முன்னேற்றம்னு சொல்றோம்.
பெண்கள் வீட்டில் இருந்தாலும் செக்கு மாடுதான், வேலைக்கு சென்றாலும் செக்கு மாடுதான். சம்பள செக்கை அப்படியே வாங்கி கணவரிடம் கொடுத்துவிட்டு வாழுகின்ற சம்பள செக்கு மாடுதான்.
என்னுடைய அம்மா அடுக்கடையிலிருந்து வாசல் வரைக்கும் வந்தாள். நான் இன்றைக்கு வாசலிலிருந்து என்னுடைய அறிவால் கல்வியை தேடி இன்றைக்கு சென்னைக்கு வரைக்கும் வந்திருக்கிறேன். நாளை என்னுடைய பிள்ளை விண்ணிலே பறந்து வீடு கட்ட நினைக்கிறாளே, இது முன்னேற்றம் இல்லையான்னு நான் கேட்கிறேன்.
அன்னைக்கு பணம் கேட்டாங்க, எங்க மாப்பிள்ளைக்கு ஒரு லட்சம் ரூபா கொடுங்க, மாப்பிள்ளைக்கு காரு கொடுங்க எல்லாம் கேட்டாங்க. இன்னைக்கு அதெல்லாம் கேட்கறதே கிடையாது. ஒரு சிம்பிளா கிராண்டா பண்ணு. அது எப்படி சிம்பிளும் கிராண்டும் ஒன்னா வரும்னு எனக்கு தெரியல.
பெண்கள் வாழ்க்கையில முன்னேறி இருக்காங்களான்னு கேட்டா அதற்கு நேரடி சாட்சி இந்த பட்டிமன்ற காட்சி.
Kalyanamalai மகளிர் தின சிறப்பு பட்டிமன்றம் உங்கள் kalyanamalai YouTube சேனலில் மார்ச் ஏழாம் தேதி வியாழக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு காண தவறாதீர்கள்.